Honda City automatic வேரியண்ட்டுங்க. Honda City V X sunroof மாடலுங்க. வோல்க்ஸ்வேகன் போலோ ஹைலைன் பெட்ரோலுங்க. Volkswagen Polo Highline Volkswagen Polo Highline one point two பெட்ரோலுங்க. Volkswagen polo டிடிஐங்க. Volkswagen Ameo automatic டீசலுங்க. Volkswagen Vento, Maruti Baleno one point three டீசலுங்க. Maruti Baleno one point two பெட்ரோலுங்க, automatic. ரெண்டு டேட்சன் ரெடிகோங்க, டேட்சன் கோ டீங்க, ஆல்டோ கேட்டனுங்க, செலிரியோ எக்ஸு ஜெட்டக்ஸை, மாருதி இக்னேஸுங்க, டெல்டா வேரியண்ட்டு, மாருதி ரிட்ஸு ஜெட்டக்ஸைங்க, மாருதி வேகனார் எல்எக்ஸைங்க, Maruti WagonR Z X I one, Maruti Suzuki Alto கேட்டனுங்க, Hyundai i twenty ஸ்போர்ட்ஸுங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model sports D, Hyundai i twenty Active, Hyundai Grand i ten Asta, Hyundai i ten மேக்னாங்க, Hyundai i ten எராங்க, Hyundai Ian எராங்க, நிசான் டெரனோங்க, பொலீரோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனு, மகேந்திரா பொலீரோ எஸ்எல்இங்க, Mahindra T U V T eight top end வேரியண்ட்டுங்க, ego sports ரெண்டாயிரத்தி பதிமூணு மகேந்திரா டியூவி டி எயிட்டுங்க, மே ரெனால்டு குவிட் ஆர்எக்ஸி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று model, Datsun Go plus seven சீட்டருங்க, மாருதி சுசுகி எல்டிங்க, ஆம்னி வேனுங்க.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Krishna Cars தான் வந்துருக்காங்க. Krishna Cars பார்த்தா தரமான காருங்க, சர்வீஸ் ரெக்கார்டு காசு தான் வச்சிருப்பாங்க. நான் வணக்கம், வாழ் வளமுடன்.
வாழ்க வளமுடன். வணக்கம், நல்லா இருக்குங்க.
நாளைக்குங்கண்ணா. சூப்பர்ண்ணா. நம்ம லொக்கேஷன் சொல்லிடலாங்கண்ணா.
நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தால் Puluvapatti சிக்னல் லெஃப்ட் கட் பண்ணால் ஒரு இரநூறு மீட்டரில் Krishna Cars னு போர்டு வச்சுருக்குங்க.
ஓகேண்ணா,
லெஃப்ட் சைடு விநாயகா வாகன புகை பரிசோதனை நிலையம், அதுக்கு ஆப்போசிட் ஒரு மண் ரோடு வரும், அதுக்குள்ளே வந்தால் நம்ம தோட்டத்துக்கே வந்துருங்க.
சூப்பர்ண்ணா.
Thiurmuruganpoondiயிலேருந்து வந்தால் சிக்னல் Puluvapatti சிக்னலுக்கு முன்னாடி ஒரு எஸ் பெண்டு வரும்.
ஓகே
எஸ் பெண்டு வந்தோடனே ஃபஸ்ட் லெஃப்ட்டுங்க.
ஓகே ஓகே நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த வாரம் எந்த மாதிரி கார்ஸில் பார்க்க போகிறோங்க?
ஹட்ச்பேக்கு, சடானு எல்லா வண்டியும் இருக்குங்க brother.
ஓகே, நம்மகிட்ட okay, Maximum நம்ம போட்ட வரைக்கும் எப்பவுமே எல்லாமே வச்சுருப்போம்.
Automatic vehicle, seven seater. ஆ ஆமாங்க.
வேறு என்ன ஸ்பெஷாலிட்டி நம்மகிட்ட?
ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே செவன் சீட்ரு நிறைய இருக்குங்க.
ஓகே
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இருக்குது.
ஓகே, சர்வீஸ் ரெக்கார்டு கார்ஸ் தான் வச்சுருப்போம்.
எல்லா வண்டியுமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
ஓகே,
கம்பெனி ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்துக்கலாம். ப்ளஸ் மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க.
டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி எடுத்துக்கலாம்.
கஸ்டமர் திருப்தியாக எடுத்தால் ஓகே, அவ்வளோதான் நம்ம திருப்தி.
ஓகேண்ணா, அது மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க.
ஓ, காரு
சிபில் நல்லா இருந்ததுன்னா பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க.
லோன் பண்ணிக்கலாம்னா கார் எக்ஸ்சேஞ்ச் உண்டுங்களா?
எக்ஸ்சேஞ்ச் உண்டுங்க, எல்லாமே இருக்குங்க.
ஓகேங்க, எல்லாமே இருக்குது. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா கார்ஸில் வந்து எல்லாமே பண்ணி தராங்க, பெஸ்ட்டாக பண்ணி தராங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாகவே பார்த்துலாம். நான் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறேன்னா
வாழ்க வளமுடன். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஹோண்டா சிட்டி ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. மூணு வண்டியுமே ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு, மூணுமே விஎக்ஸுங்க.
மூணு வண்டிங்க.
மூணு மூணு வண்டியுமே சன்ரூப் வந்துடும்.
ஓகே,
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சில்வர் கலருங்க. வண்டி நம்பர் ஐம்பது இருபத்தேழு, சில்வர் கலரு, அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்ரு, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க.
அம் சூப்பர்ண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா D dual air bag, A B S brake, alloys, sunroof எல்லாமே வந்துடும். ஆட்டோமேட்டிக்குங்க, கம்பெனி சர்வீஸ் தாங்க. ஆறு அறுபது கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க, நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா,
All over Tamil Nadu bank loan பண்ணி தர்றேங்க.
சூப்பர்.
ஒயிட் கலருங்க. ரெண்டாவது பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், ரெண்டாயிரத்தி பதினாறு, second owner, one twenty mileage ஓடி இருக்குது, ஆட்டோமேட்டிக்குங்க, sunroof model, dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க. டாப் எண்ட் வேரியண்ட்டு, பெட்ரோலு. மூணு வண்டியுமே பெட்ரோலுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. All over Tamil Nadu bank loan பண்ணி தர்றாங்க.
ஓகேண்ணா,
ரெண்டு owner. Honda City V X sunroof மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரு ஓனரு, முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வண்டியும் sunroof, dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துடும். இந்த வண்டி கேட்குற ப்ரைஸ் ஆறே கால் ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு மூணு வண்டிக்குமே பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க, சிபில் நல்லா இருந்ததுன்னா. மூணு வண்டியுமே விஎக்ஸுங்க. மூணு வண்டியுமே சன்ரூப் இருக்குது. மூணு வண்டியுமே ஆட்டோமேட்டிக்.
சூப்பர்ண்ணா. அண்ணா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கார் பார்க்க போகிறோங்க.
ஆ ஆமாங்க.
அதனால் வந்து இன்டீரியரில் கேட்லாக்கில் பார்த்துக்கலாமே.
எனக்கு இன்டீரியர் வந்து நான் கேட்லாக் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றேங்க. எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்கன்னா இன்டீரியர் அனுப்பிச்சுட்றேங்க. கேட்லாக்கில் என்னோடய கேட்லாக்கில் எல்லாமே இருக்கும்.
ஓகேண்ணா,
இன்டீரியர் ஃபோட்டோ எல்லாமே இருக்கும். என்ன டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணிக்கலாங்க. வண்டி அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்டீரியர் கா காமிக்கல. எல்லா வண்டியுமே இன்டீரியர் நல்லாயிருக்கும்.
வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டாலே மேலே போயிருமில்லைங்க கேட்லாக்கு.
ஆ ஆமாங்க, கேட்லாக் வந்துடுங்க.
ஓகேண்ணா. ஆனால் அடுத்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ் வேகன் ஃபேமிலின்னு படிச்சிங்கன்னா.
ஆ ஆமாங்க, எல்லாமே வோல்ஸ் வேகனுங்க. நாலு போலோ இருக்குங்க, ஒரு ஏமியோ இருக்குது, ஒரு வோல்ஸ் வேகன் வென்டோ இருக்குது.
ஓகேண்ணா, ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம்.
ஆ ஓகேங்க. எனக்கு நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ ஹைலைன் பெட்ரோலுங்க. ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, தொண்ணூற்றி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. சீட் கவர் நல்லா இருக்குது. டச் ஸ்க்ரீன் இருக்குது. குவாலிட்டியான வண்டிங்க. த்ரீ ஃபிஃப்டி கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ ஹைலைன் ஒன் பாயிண்ட் டூ பெட்ரோலுங்க. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனு, ரெண்டாயிரத்தி பதினேழு, செகண்ட் ஓனரு, ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. அலாய்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் அலாய்ஸ் போட்டிருக்காங்க எக்ஸ்ட்ரா. நாலு டயர் நியூ டயரு. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. ஃபோர் ஃபிஃப்டி கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. All over Tamil Nadu bank loan பண்ணி தரலாங்க.
ஓகே.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ ஹைலைன் ஒன் பாயிண்ட் டூ பெட்ரோலுங்க. பதினாலு, ரெண்டு ஓனரு, தொண்ணூத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டியில் ஃபியூச்சர்ஸ் எல்லா வண்டியுமே ஹைலைன் தான் இருக்குங்க. நம்மகிட்ட எல்லா வண்டிக்குமே dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டி கஸ்டமர் கேட்குறது மூணு தொண்ணூத்தஞ்சு கேட்குறாங்க. மூணு எண்பத்தஞ்சு அது மாதிரி பண்ணலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ டிடிஐங்க, டீசல், ஒரே ஓனர், அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பதினேழு மாடலுங்க. Single Owner, அவினாசி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. Dual air bag, A B S, alloys எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டி கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தஞ்சு கேட்டால் ஆறே கால் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. All over Tamil Nadu bank loan பண்ணிக்கலாங்க. அஞ்சு டு அஞ்சாறு ரூபா மட்டும் சிபில் நல்லா இருந்ததுன்னா பேங்க் லோன் பண்ணிக்கலாம். Company service, proper company service. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் வென்டோ பெட்ரோல் டிஎஸ்ஐங்க, ஒன் பாயிண்ட் டூ ஆட்டோமேட்டிக்குங்க. செகண்ட் ஓனரு, ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடலு, எண்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஆட்டோமேட்டிக்கு பெட்ரோலு. இதில் dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் வந்து நாலு ஐம்பது கேட்குறாங்க. நாலு முப்பத்தஞ்சு அது மாதிரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி பலேனோ ஒன் பாயிண்ட் த்ரீ டீசலுங்க. ஆல்ஃபா வேரியண்ட்டு, டாப் எண்டுங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு, செகண்ட் ஓனரு, ஒன்று நாற்பது ஓடி இருக்குங்க. Company proper service record. Dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க. Inbuilt touch screen system, reverse camera எல்லாமே வந்துடும். வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. இது கஸ்டமர் வந்து அஞ்சு நாற்பது ஃபைனல் கேட்குறாங்க. அஞ்சு இருபத்தஞ்சு வெரி ஃபைனல் பண்ணலாங்க. All over Tamil Nadu bank loan பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி பலேனோ ஒன் பாயிண்ட் டூ பெட்ரோலுங்க, ஆட்டோமேட்டிக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனருங்க, ஜீட்டா வேரியண்ட். இதில் dual air bag, A B S brake, alloys, நல்ல சீட் கவரு, வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். இது வந்து கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் அஞ்சு ஐம்பது கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ரெண்டு பலினோவுக்குமே பேங்க் லோன் பண்ணிக்கலாம். கிருஷ்ணா கார்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போது லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டருங்க, கோ ப்ளஸ், ரெண்டாயிரத்தி பதினாறு, சிங்கிள் ஓனரு, தொண்ணூறாயிரம் ஓடி இருக்குது, பெட்ரோலுங்க, செவன் சீட்டர் வெஹிக்கிள். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரு, ஊட்டி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
லெதர் சீட் கவர் இருக்குங்க. பயனீர் சிஸ்டம் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே இருக்குது. இது கஸ்டமர் வந்து மூணே கால் ரூபா கேட்குறாங்க. மூணு பத்து வெரி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. All over Tamil Nadu bank loan, CIBIL நல்லா இருந்ததுன்னா பண்ணிக்கலாங்க.
லோ பட்ஜெட்டில் ஒரு காம்பேக்டான செவன் சீட்.
ஆ ஆமாங்க. அடுத்து டேட்சன் ரெடிகோங்க, டி ஆப்ஷனல், ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க. செகண்ட் ஓனரு, ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஏர் பேக் வந்துருங்க, ஏபிஎஸ் வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. நாகப்பட்டினம் ரிஜிஸ்ட்ரேஷனு. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஃபைனல் கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ரெண்டு டு ரெண்டே கால் ரூபா பேங்க் லோன் பண்ணி தர்றாங்க, சிபில் நல்லா இருந்ததுன்னா. டேட்சன் கோ டீங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு, Single Owner, ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. எது ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. கஸ்டமர் வந்து ரெண்டு அறுபத்தஞ்சு கேட்குறாங்க. ரெண்டு அறுபது ஃபைனல் கேட்குறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ரெண்டே கால் டு ரெண்டாயிரம் ரூபா ஒரு பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். கம்பெனி சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் தானுங்க. இப்போ மாருதி ஃபேமிலி பார்க்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வண்டி ஆல்டோ கேட்டனுங்க. ஆட்டோமேட்டிக்கு, ரெண்டாயிரத்தி பாஞ்சு, செகண்ட் ஓனரு, ஐம்பதாயிரம் கிலோமீட்ரு, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க. நாலு டயர் நியூ டயருங்க. விஎக்ஸ்ஐஏ. இது கஸ்டமர் வந்து மூணே கால் ரூபா கேட்குறாங்க. மூணு பத்து அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ரெண்டு ஐம்பது சிபில் நல்லா இருந்ததுன்னா லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
ஆட்டோமேட்டிக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செலிரியோ எக்ஸு ஜெட்டக்ஸைங்க, டாப் எண்டு ஆட்டோமேட்டிக்குங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன், எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாலு அறுபது ஃபைனல் கேட்குறாங்க. நாலாயிரம் ரூபா அது மாதிரி வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா நாலு டு நாலே கால் ரூபா லோன் பண்ணி தர்றேங்க. இதில் dual air bag, A B S brake எல்லாமே வந்துருங்க. மாருதி இக்னேஸுங்க, டெல்டா வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, தொண்ணூத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. மேனுவலு, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. கம்பெனி சர்வீஸ் தாங்க. இது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க. நாலே கால் ரூபா ஃபைனல் பண்ணுவாங்க. All over Tamil Nadu hundred percent CIBIL நல்லா இருந்ததுன்னா லோன் பண்ணிக்கலாங்க. நாலே கால் டு நாலாயிரம் ரூபா லோன் பண்ணி தர்றாங்க. மாருதி ரிட்ஸு ஜெட்டக்ஸைங்க, ரெண்டாயிரத்தி பத்து, ஒரே ஓனரு, தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு தான். இது கஸ்டமர் ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க. நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ரெண்டு நாற்பது ஃபைனல் பண்ணிக்கலாங்க.
நான் அடுத்து மூணு வேகனார் இருக்குண்ணா.
இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மூணு வேகனாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு, செகண்ட் ஓனரு, ஒன்று நாற்பத்தேழு ஓடி இருக்குது. விஎக்ஸ்ஐங்க, காங்கேயம் ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இப்போ ரீசெண்டாக வந்து இருபத்தஞ்சி ரூபா கம்பெனியில் வேலை செஞ்ச பில்லே இருக்குது. சஸ்பென்சரு எல்லாமே, கிளச்சு எல்லாமே புதுசுங்க. இது கஸ்டமர் மூணு எண்பத்தஞ்சு கேட்குறாங்க. மூணே முக்கால் ரூபா அது மாதிரி பண்ணலாங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா மூணு ரூபா மேக்ஸிமம் லோன் பண்ணி தர்றேங்க.
ஓகே.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் எல்எக்ஸ்ஐங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஒரே ஓனர், ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இது customer two ninety very final கேட்குறாங்க. ரெண்டு எண்பத்தஞ்சு அது மாதிரி ஃபைனல் கேட்டிருக்கிறாங்க. சின்ன நெகோசபிளில் பண்ணிக்கலாம். இதுக்கு all over Tamil Nadu bank loan பண்ண முடியாதுங்க. லோக்கல் ஃபைனான்ஸ், ப்ரைவேட் ஃபைனான்ஸ் தான் பண்ண முடியும். மாருதி Wagon R Z X I one point two லிட்டருங்க. ஐம்பத்தாறாயிரம் kilometre ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க. Dual air bag, A B S brake எல்லாமே வந்துடும். Inbuilt music system, touch screen extra போட்டிருக்கிறாங்க. லெதர் சீட் கவர் இருக்குது. நாலு நியூ நாலு டயர் நியூ டயருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். கம்பெனி சர்வீஸ் தாங்க. இது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கேட்டிருந்தாங்க. அஞ்சு நாற்பது வெரி ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. All over Tamil Nadu five lakhs loan பண்ணி தரலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஆல்டோ கேட்டனுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், செகண்ட் ஓனர், எழுபத்தோராயிரம் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. நல்ல சீட் கவர் இருக்குது. டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க. வெரி ஃபைனலாக ரெண்டு முப்பத்தஞ்சு பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா two lakhs two twenty five மட்டும் லோன் பண்ணி தர்றாங்க. இப்போ ஹுண்டாய் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா எட்டு வண்டி இருக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு வண்டி பார்க்கலாங்க. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனர், ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. Dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டென் கேட்டிருந்தாருங்க. இப்போ வெரி ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு இது வந்து பேங்க் லோன் பண்ண முடியாதுங்க. ப்ரைவேட் லோன் தான் பண்ண முடியுங்க.
ப்ரைவேட் லோன் தான்.
ஆ ஆமாங்க.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ஸ்போர்ட்ஸு டீசலுங்க. ஒன் பாயிண்ட் ஃபோர் இன்ஜினு. இதுலேயும் dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துடும். இது எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்ரு, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நியூ ஃபேஸுங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் மூணே முக்கால் ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. All over Tamil Nadu bank loan பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி அஸ்டா டீசல், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனு, செகண்ட் ஓனரு, ஒன்று பத்து ஓடி இருக்குங்க. Dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துடும். டீசலுங்க வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா கேட்குறாங்க. மூணு பத்து அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு இதுவும் ப்ரைவேட் லோன் தான் பண்ண முடியும். பேங்க் லோன் பண்ண முடியாதுங்க.
Local finance.
பதிமூணுக்கு மேலே தான் பண்ண முடியும்.
ஓகே.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ஆக்டிவ் எஸ்எக்ஸுங்க, டாப் எண்டு. இதில் dual air bag, A B S brake எல்லாமே வந்துடும். டீசலுங்க. நாலே முக்கால் ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. நாலு அறுபது அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நாலு டு நாலம்பது மட்டும் சிபில் நல்லா இருந்ததுன்னா லோன் பண்ணிக்கலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கிராண்ட் ஐட்டன் அஸ்டாங்க. ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜினுங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பருங்க. Single owner, ஒரு லட்சத்தி ப பத்தாயிரம் கிலோமீட்ரு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க. இதில் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloys, push button start எல்லாமே வந்துருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. கஸ்டமர் வந்து வெரி ஃபைனலாக த்ரீ ஃபிஃப்டி கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு மூணு டு மூணே கால் ரூபா பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் மேக்னாங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சு, செகண்ட் ஓனர், நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை. இதில் வந்து ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. Leather seat cover, touch screen system போட்டிருக்கிறாங்க. நாலு டயர் நியூ டயரு. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. த்ரீ டென் ஃபைனல் கேட்குறாங்க. த்ரீ லேக்ஸ் அது மாதிரி பண்ணலாம். All over Tamil Nadu bank loan பண்ணிக்கலாங்க. ரெண்டரை டு ரெண்டே முக்கால் ரூபா பேங்க் லோன் பண்ணி தர்றாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் எராங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, செகண்ட் ஓனரு, ஒன்று பத்து ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இப்போ சஸ்பென்சர் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி குவாலிட்டியான வண்டி. இது கஸ்டமர் ரெண்டு ஐம்பது ஃபைனல் கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா வெரி ஃபைனல் பண்ணலாங்க. All over Tamil Nadu bank loan பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் எராங்க. எரா ப்ளஸ்ஸு, ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனருங்க. எழுபத்தாறு நம்பருங்க. தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு முப்பத்தஞ்சு கேட்டு ரெண்டே கால் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி நிசான் டெரனோங்க. டீசலு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, செகண்ட் ஓனரு, ஒன்று நாற்பது, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நாலு டயர் நியூ டயருங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துடும். நாலு நியூ டயர் போட்டிருக்கிறாங்க. கஸ்டமர் அஞ்சே கால் ரூபா கேட்குறாங்க. அஞ்சு பத்து வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஃபைவ் லேக்ஸ் லோன் பண்ணி தர்றாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட செவன் சீட்ரு வந்து ரெண்டு பொலீரோ, ரெண்டு டியூவி இருக்குங்க. ஒரு ஈகோ ஸ்போர்ட்ஸ் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வண்டி பார்க்கலாங்க. பொலீரோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனு, Single Owner, கோவில்பட்டி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஒன்னே கால் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் தாங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. அஞ்சே கால் ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. வண்டியில் வந்து லெதர் சீட் கவர் இருக்குது, டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நாலு டயர் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குங்க. வண்டி நல்ல வண்டி. மகேந்திரா பொலிரோ எஸ்எல்இங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, செகண்ட் ஓனர், ஒன்று ஐம்பத்தஞ்சு ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க. Leather seat cover, touch screen system இந்த வண்டியிலையும் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இது ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் பண்ணிக்கலாங்க. ஆறு ஐம்பது ஃபைனல் கேட்குறாங்க. ஆறு முப்பத்தஞ்சு வெரி ஃபைனல் பண்ணலாங்க. சிபில் நல்லா இருந்ததுன்னா சிக்ஸ் லேக் அது மாதிரி வெரிஃபை லோன் பண்ணிக்கலாங்க. Mahindra T U V T eight top end வேரியண்ட்டுங்க. Automatic, Coimbatore registration, ரெண்டாயிரத்தி பதினாறு, செகண்ட் ஓனரு, ஒன்று முப்பத்தி மூணு ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதில் dual air bag, A B S brake, alloys எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அஞ்சு ஐம்பது ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நாலு ஐம்பது லோன் பண்ணி தர்றேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஈகோ ஸ்போர்ட்ஸு ரெண்டாயிரத்தி பதிமூணு, மூணு ஓனருங்க. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் இருக்குது, இன்புல்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. இது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் பண்ணி முடிச்சு தரலாங்க. மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி.
நீட்டாக இருக்குங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா டியூவி டி எயிட்டுங்க. மேனுவல், ஒன்று பத்து, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸு, ரெண்டாயிரத்தி பதினாறு, செகண்ட் ஓனருங்க. இதில் dual air bag, A B S brake, alloys, leather seat cover எல்லாமே வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இது கஸ்டமர் அஞ்சு ஐம்பது கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா நாலு ஐம்பது லோன் பண்ணி தர்றேங்க. Seven seater vehicle.
Colour செம்மையாக இருக்குங்க.
கலர் அட்ராக்டிவாக இருக்குங்க.
செம்மையாக இருக்கு.
ரெனால்டு குவிட் ஆர்எக்ஸி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ஐம்பத்தாறாயிரம் ஓடி இருக்குங்க. Proper company service record, A C வரும், லெதர் சீட் கவர் வரும். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க. மூணே கால் ரூபா அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா மூணு டு மூணே கால் ரூபா லோன் பண்ணி தர்றேங்க. ரெனால்டு குவிட்டுங்க, ஆர்எக்ஸ்டி ஒன் லிட்டர் இன்ஜினுங்க, ஆயிரம் சிசி ஆட்டோமேட்டிக்குங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் தாங்க. கஸ் சிங்கிள் ஓனரு. கஸ்டமர் மூணு பத்து கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ரெண்டு எண்பது லோன் பண்ணி தர்றேங்க.
ரெண்டு ஐம்பது லோன் பண்ணிக்கலாம்.
டட்சன் கோ ப்ளஸ் செவன் சீட்டருங்க. லோ பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, முப்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸுங்க. செவன் சீட்டர் வெஹிக்கிள் தான். நல்ல லோ பட்ஜெட் வந்து கோ ப்ளஸ் தாங்க. இந்த வண்டி கஸ்டமர் வந்து மூணு நாற்பது கேட்குறாங்க. மூணே கால் ரூபா ஃபைனல் பண்ணி தர்றேங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டு ஐம்பது லோன் பண்ணிக்கலாங்க. மாருதி சுசுக்கி எல்டிஐங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டு ஓனரு, டீசலுங்க. எல்டிஐயில் பவர் விண்டோ எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்க. ஓடி இருக்கிற கிலோமீட்டர் ரெண்டு பதிமூணு ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. லெதர் சீட் கவர் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ போட்டாங்க. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது வெரி ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆம்னி வேனுங்க. செவன் சீட்டர் வெஹிக்கிள், பெட்ரோலு, இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Single Owner, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. நாலு டயர் நியூ டயர் போட்டிருக்கிறாங்க. லெதர் சீட் கவர் இருக்குது. வண்டி Tiruppur registration வண்டிங்க. கஸ்டமர் மூணே முக்கால் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. All over Tamil Nadu bank loan பண்ணிக்கலாம் இந்த வண்டி.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா Krishna Cars ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக வந்து ஒவ்வொரு ஃபேமிலியை பார்த்துக்கிறோம். மாருதி ஃபேமிலிங்க, Hyundai family, seven seater family நிறையா பார்த்துக்கிறோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோ வேணால் போட்டுக்கோன்னா எல்லாமே தரமான வண்டி, சர்வீஸ் ரெக்கார்டில்
ஏன்னா எல்லா வண்டியுமே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க.
ஓகேங்க.
ப்ளஸ் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கலாம். ப்ளஸ் மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து கஸ்டமர் திருப்திப்பட்டு எடுத்துக்கலாங்க. ஒன்றும் இதில் நம்ம
ஓகேண்ணா. மெக்கானிக் ஓட்டு மெக்கானிக் ஓட்டு வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துங்கங்கிறாருங்க.
ஆமாங்க, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க எல்லா வண்டியுமே.
அதுவும் இல்லாமல் ஓகேண்ணா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோனும் பண்ணி கொடுக்குறீங்க maximum.
All over Tamil Nadu maximum வண்டிக்கு பூரா ரெண்டாயிரத்தி பதிமூணு வண்டி மேலே இருக்கிற வண்டிக்கு எல்லாத்துக்குமே லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா.
பேங்க் லோன் பண்ணிக்கலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவலாக வந்துட்டுருக்குங்க. Krishna Cars நேராக கிளம்புவாங்க, ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் செக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ Krishna Cars எப்பவுமே உங்களுக்காகவே காத்திருக்காங்க. ஸ்கீல் கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள், நேரம் விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் புக் பண்ணிங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.